என் அன்பார்ந்த மக்களுக்கு தமிழின் உயிர் கலந்த வணக்கம். கலியுகத்தின் கடைசி நாளை தீர்மானிக்கும் தூண் இதுதான். இந்த தூண் விழும்பொழுது உலகம் அழிந்து விடும்னு சொல்றாங்க. இந்த கோவில்கள் பலவும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் வரலாற்றுகளில் நிறைந்திருக்கும் என்பது நமக்கு தெரிஞ்சதுதான். அப்படி நீங்க கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காத மர்மம் நிறைந்த கோவில் கேதேஸ்வர் குகை கோவில் பற்றி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom channel. நான் உங்கள் தமிழ். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கேதேஸ்வரர் ஆலயத்தை கட்டியது யார் என்று தெரியுமா? பேசும் திறன் இல்லாமல் பிறந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பாடும் திறன் பெற்ற குமரகுருபர். இவர் காசி யாத்திரை சென்றார். அங்கே பாதுஷாவின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அவரிடம் சைவ மடம் கட்டுவதற்கு இடம் வழங்கும்படி வேண்டினார். அமைச்சரிடம் ஆலோசித்த பாதுஷா, ஏதாவது ஒரு கருடன் வரட்டும், அது பறக்கும் சுற்றளவிற்கு நிலம் வழங்குகிறேன் என உறுதியளித்தார். இதன் பின் கருடன் பெரிய அளவுக்கு வட்டமிட்டால் நிலத்தை அதிகமாக கொடுக்க வேண்டி வருமே என்று யோசித்தார். இதை அறிந்த அமைச்சர் பாதுஷாவிடம், காசியில் கருடன் பறப்பதில்லை, பிணம் தின்னும் கழுகுதான் பறக்கும், அதனால் இவருக்கு நிலம் கொடுக்க வேண்டிய அவசியமே வராது என்றார். ஆனால் காசி விஸ்வநாதரின் திருவிளையாடலால் ஒரு கருடன் வானில் வட்டமிட்டது. அது சுற்றிய அளவுக்கு நிலம் வழங்க ஆணையிட்டார். இவ்வாறாகவே கேதாரேஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டது. இப்படி கட்டப்பட்ட கேதாரேஸ்வரர் ஆலயத்தில் பல மர்மங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. இந்து மத நம்பிக்கைகள், கடவுள்கள், புராணங்கள் ஆகியவற்றை உற்று நோக்கினால் தெரியும். அதற்குள் ஏராளமான அதிசயங்களும் மர்மமான விஷயங்களும் புதைந்திருப்பதை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு பின்னாலும் மிகப்பெரிய பாரம்பரியமும் வரலாற்று பின்புலமும் நிறைந்ததாகவே இருக்குது. அதிலும் சிவன் கோவில்களை எடுத்துக்கொண்டுமானால் சிவனை போலவே மர்மங்களால் சூழ்ந்திருக்கும். ஒவ்வொரு சிவன் கோவிலுக்கும் பின்னாலும் ஏதாவது ஒரு திருவிளையாடல், வேறு சில காரணங்களும் இருக்கும். அவற்றில் நிறைய மர்ம முடிச்சுகள் இன்னும் அவிழ்க்கப்படல அப்படின்னு தான் சொல்லலாம். அவற்றில் மிக முக்கியமான ஒன்றுதான் ஹரிஷ் சந்திரேஸ்வர சிவன் கோவில். இந்த கோவிலை சுற்றிலும் ஏராளமான மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு. மர்மம் நிறைஞ்ச குகை கோவில் மகாராஷ்டிரா மாநிலத்துலதான் இருக்கு. 6ஆம் நூற்றாண்டுல காலசூரி என்னும் மன்னனால் கட்டப்பட்ட அதிசய கோவில் தான் இந்த ஹரிச்சந்திரேஸ்வரர் கோவில். இந்த கோவில் மட்டுமல்ல, இதற்கு மிக அருகிலேயே கேதாரேஸ்வரர் என்னும் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த குகை ஒன்று இருக்கு. இந்த குகை மற்ற குகைகளை போல அல்ல, தண்ணி நிறைய இருக்கும். அந்த நீருக்கு நடுவே 5 அடி உயரத்தில் கம்பீரமாக ஒரு சிவலிங்கம் வீற்றிருக்கு. இந்த லிங்கத்தை சுற்றி இருக்கிற தண்ணீர் ஐஸ் கட்டிய போல மிகவும் குளிர்ச்சியாக தான் இருக்கு. இந்த தண்ணீரின் குளிரை தாண்டி சிவலிங்கத்தின் அருகில் சென்று வணங்குவது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். குறிப்பாக மழைக்காலத்தில் எல்லாம் இந்த குகை கோவிலுக்குள் செல்வது பற்றி நினைத்து கூட பார்க்க கூடாது.
இந்த குகைக்குள் இருக்கிற சிவலிங்கத்தை சுற்றி நான்கு தூண்கள் அமைஞ்சிருக்கு. இந்த நான்கு தூண்களும் நான்கு யுகங்களை குறிக்கிறது. எப்போது உலகம் அழியும் என்ற கேள்விக்கு அர்த்தமே இந்த தூண்களை வச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்னும் நான்கின் அடையாளமாகத்தான் அந்த நான்கு தூண்கள் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் ஒவ்வொரு தூணாக கீழ் விழும் என்பதுதான் நியதியாகும். அதன்படி ஏற்கனவே மூன்று தூண்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் விழுந்து விட்டனவாம். இன்னும் ஒரே ஒரு தூண் மட்டுமே மிஞ்சிருக்கிறதாம். அந்த நான்காம் தூண் தான் இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறதாம். இந்த தூண் விழும் நாள் தான் கலியுகத்தின் கடைசி நாளாக இருக்கும். அதாவது உலகம் அழியும் நாள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.